தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்ம திருச்சிற்றம்பலம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் சார்பாக ஸ்ரீ யோகா நடராஜன் ஐயா அவர்கள் நிகழ்ச்சி துவக்குவதற்கு முன்னால் ஐயா அவர்களை நம்ம திருச்சிற்றம்பலம் சபை சார்பாக வரவேற்கிறோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தாமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சொல்லுங்க.
பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இன்று நம்முடைய கலந்துரையாடலுக்கு நமக்கு வழங்கப்பட்ட தலைப்பு தவம் ஒரு அறிமுகம். நம்முடைய கலந்துரையாடலுக்கு நம்ம இது வந்து ஒரு சொற்பொழிவா இல்லாம அன்பர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கிட்ட வந்து உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கலந்துரையாடலாம் கொண்டு போறதா இருக்கிறோம். இது நம்முடைய இது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலையும் நம்ம ஆன்மீக பயணத்திலையும் ம் கொஞ்சம் கிட்டத்தட்ட கூட வந்திருக்கோம் கிட்டத்தட்ட கூட வந்திருக்கோம். கலந்து கலந்துரையாடலாம் வந்து போறது நம்மளுடைய நோக்கமா இருக்கு. அந்த கலந்துரையாடலாம் நம்ம ப- பழகலாம். வணக்கம். இந்த தவத்தை பத்தி பாத்தீங்கன்னா, தவத்தை பத்தி ஒரு குறள் இருக்கு, திருக்குறள் இருக்கு. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றவரெல்லாம் அவம் செய்வார் ஆசையில் உட்பட்டுன்றாங்க. இந்த குறள் கேட்கும் போது நமக்கு என்னமா தோணுது? தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றவரெல்லாம் அவம் செய்வார் ஆசையில் உட்பட்டுன்றாங்க. என்ன என்னங்க ஐயா புரிதல் நமக்கு கிடைக்குது? நம்ம இது விளக்கம் நம்ம படிக்க தேவையில்ல, அது கேட்க கூட நமக்கு என்ன புரிதல் கிடைக்குதுங்க ஐயா? நமக்கு தெரிஞ்சதை சொல்ல போறோம், அவ்வளவுதான். எல்லாருமே நண்பர் நண்பர்களாகவும் நம்முடைய உற்ற ஒரு என்னது ஒத்த உரிமையுடையவர்களாக பழகணுன்றாங்க இல்லையா? அந்த உரிமையில நம்ம பேசுறோம். ஆஹ் சரிங்க.
தவம் செய்யறதுன்றது நம்ம வந்து தன்னைத்தானே முயற்சி
நம்முடைய பணிகளையும் நம்முடைய அன்றாட பணிகள் செய்யறது தான் தவமே. அதுதான் தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்ன்றாங்க ஐயா. அதான் சொல்றாங்க. நம்ம நம்ம நம்முடைய
செயல்கள்
செயல்கள் செயல்களை வந்து சரியான செய்ய சரியான செயல்கள் செய்யறதுங்க ஐயா.
இடைவிடாமல் செய்யணும்.
ஆஹ் விடைவிடாமல் செயல்கள் செய்யணும். என்னம்மா புரிதல் கிடைக்குது? அப்ப இது தவம்ன்றது வந்து ஒரு வாழ்வியல் கலைன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். தினம் தினம் வாழ்வியல் கலையில என்னென்ன அறவழியில நின்று நம்ம வாழ்றோமோ அது எல்லாமே தவம் தான். இதை வந்து தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்னா நம்மளுடைய விழிப்பு நிலையிலிருந்து திரும்ப நம்ம உறக்கத்துக்கு போறோம். விழிப்பது போல் பிறப்பு, உறங்குவது போல் சாக்காடுன்றாங்க. இதுவும் உங்க திருவள்ளுவர் ஐயா தான் சொல்றாங்க. அந்த நம்ம சின்ன விழிப்பும் சின்ன இறப்பும் நமக்கு தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. இந்த சின்ன விழிப்புலையும் சின்ன இறக்கத்தையும் விழிப்பு நிலையில பண்றதுதான் தவம். அந்த விழிப்பு நிலையில நம்ம இந்த உறக்கத்துல நமக்கு என்ன கிடைக்குது? உடம்பு எனர்ஜி கெயின் பண்ணுது. உயிர் என்ன பண்றது? இந்த உடம்புக்கு உயிராற்றலை உருவாக்குது. உயிராற்றலை உருவாக்கி இந்த உடலுக்கும் மனதுக்கு தேவையான அத்தனை தூய்மையும் இயற்கையா பண்ணி திரும்ப நான் விழிப்பு நிலையில இருந்த உடனே நான் ரொம்ப டயர்டாகி படுத்து தூங்கிடுறேன். அப்படி விழிக்கிறேன், விழிச்ச உடனே தான் எனக்கு தெரியுது நான் தான் நடராஜன் எனக்கு புரியுது. ஓ, இவங்க தான் உறவுகள், இவங்கெல்லாம் இதுதான் என்னோட சன்மார்க்கம், இதுதான் என்னுடைய என்னுடைய யோகா பயிற்சி மையம், இவங்கெல்லாம் என்னுடைய ஆன்மீக நண்பர்கள் என்ற விழிப்புணர்வு எனக்கு அப்பதான் கிடையாது. நல்ல தூக்கத்துல எனக்கு கிடைக்கல. நான் ரொம்ப டயர்டாகி படுத்தேன். எனக்கு விழிச்ச உடனே எனக்கு எல்லாமே எனக்கு நினைவுக்கு வருது.
அந்த விழிப்பு நிலையில அந்த டயர்ல இருந்து எனக்கு அந்த வீட்டுக்கு கொண்டாந்தது யார் கொண்டாந்தாங்க? அந்த உயிராற்றல், இறைவனா இருக்கிற அந்த உயிராற்றல் என்ன பண்ணுது? நமக்கான எனர்ஜி கெயின் பண்ணுது, இந்த பியூரிஃபிகேஷன் வேலையெல்லாம் பண்ணுது. இதை இயற்கையா நடக்குது. அந்த இயற்கையா நடக்கிற சத்து, அந்த சத்து நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம நினைவுல இருந்துட்டு இருக்கு. அந்த சத்து நம்ம கொடுத்துட்டே இருக்கு. அதை விழிப்பு நிலையில பண்றதுதான் தவம். இந்த விழிப்பு நிலையில அவங்க கொடுத்த குணநலங்கள் பிரகாரம் வாழ்வதும் தவம், உரைமனம் கலந்த நிலையில தவம் இருப்பதும் தவம். அவங்க கடும் தவம் இருந்து பத்து வருஷம், நூறு வருஷம், கோடி வருஷம் தவம் இருந்து கத்துக்கின்னு அவங்க வந்து மனித நிலையிலிருந்து மகானா உயர்றதுக்கான விஷயங்களை நம்ம அனைவரும் பயன்படுறதுக்காக எளிமைப்படுத்தி நெறிப்படுத்தி திருவள்ளூர்ல இருந்து திருவுரு திரு திருமந்திரத்துல இருந்து திருவருப்பாவில இருந்து அத்தனை மகான்களும் அத்தனை அருளாளர்களும் நமக்கான நெறிமுறைகளை வகுத்து வச்சிருக்காங்க. அந்த நெறிமுறைகள் நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் சொல்ல சொல்றாங்க, தூக்கத்தில் வருவது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவுன்றாங்க. அப்ப இந்த தவம் வாழ்றது என்னுடைய கனவா மாறிடுச்சுன்னா என்னால தூங்க விடாது. அந்த அந்த தூங்க விடாம இது ஏன் நான் தவத்துல வாழ்றேன்ற கொஸ்டின் எனக்கு வந்து ஒய் not, ஏன் என்னால இது முடியல? தவம் நான் புரிஞ்சுக்கிறேம்மா, தவம்னு எனக்கு தெரியுது. இதுல நம்ம வளர ஒரு கூட சொல்லுவாங்க, பதார்த்தத்தினுடைய சுவை தெரியாமல் பதார்த்தத்தை பத்தி நீங்க பேச முடியாதுன்றாங்க. பதார்த்தத்தை பத்தி நான் நிறைய படிச்சுட்டேன், நான் டாக்டர் ஆயிட்டேன். இந்த பதார்த்தம் இந்த இந்த உடம்புக்கு இந்த நெகட்டிவ் கொடுக்குது, இந்த பதார்த்தம் இந்த பாசிட்டிவ் கொடுக்குது, இந்த பதார்த்தம் இந்த இந்த விட்டமின் இருக்குது, இந்த பதார்த்தத்துல இதெல்லாம் இருக்குன்றேன். கடைசி வரைக்கும் நான் பதார்த்தம் சாப்பிடல. எங்கிட்ட பயனடைகளோட பயனாளிகள் எல்லாமே அதை பயனடைகிறாங்க. கடைசி வரைக்கும் நான் எனக்கான பயன் கிடைக்காம போயிடும். அதை கொடுத்ததுக்கான முழுமையை நான் பெறாமல் போயிடுவேன். அப்ப பதார்த்தத்துடைய சுவை தெரியாமல் அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை, அதை பத்தி அறிவு தெரிஞ்சதும் பிரயோஜனம் இல்லை. எல்லாம் ஒரு சின்ன அளவில் நமக்கு பயன் தரலாம். பட் முழுமை பெறணும்னா அது சுவையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தவம்ன்றது வந்து அது ஒரு வாழ்வியல் கலை. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்ன்றாங்க. தமக்கான வேலையை செய்யறது யாருன்னா தவம் செய்யறவங்க தான். இப்ப நீங்க ஆன்மீக அன்பர்கள் அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே இன்னைக்கு வாழ வரக்கூடிய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய லெவல்ல முன்னுதாரணம், என்ன உட்படவே இவங்க எல்லாமே தவத்துல தவத்தின் பயனாக தான் நீங்க நீங்க இவ்வளவு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய சன்மார்க்கிகள்லாம் வந்து இங்க வந்து ஒரு உங்களுடைய வருகை இங்க வந்து எல்லாம் அனைத்து மக்களுடைய பயன்படுறதுக்கான விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறீங்க. அதுல வந்து கொஞ்சம் கூட எந்த ஒரு நம்ம அந்த மனதுல வந்து ஏற்ற இறக்கம் இல்லாம, ஒரு வயது வித்தியாசம் இல்லாம இளைவரும் ஒன்றுன்ற ஒரு உரிமையில ஒத்த உரிமையில நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். இது இதுதான் தவம். இந்த நல்ல விஷயங்களை நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அந்த நல்ல விஷயங்களை நம்ம எந்நேரமும் ஃபாலோ பண்றது, அன்பு மயமாவே ஃபாலோ பண்றது தவம். அதை பத்தி இன்னும் பருத்த புரிதல் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த குறள்ல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம கர்மம்னா நம்ம வேலை, நம்முடைய வேலைகளை யாரு தன்னுடைய வேலையை தம் தம் வேலைகளை சரியா செய்யறாங்கன்னா தவம் செய்யறவங்க தான் செய்யறாங்க. அப்ப தவம்னா என்னன்றது நம்ம இன்னும் கொஞ்சம் புரிதலா எடுத்துக்கலாம். நெறி நின்று நெறி நின்று அறவழியில் ஆனந்தமாய் வாழ்வதே. ஒரு நெறி, ஒரு நெறிப்பட்ட, அது இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமா இருக்கலாம், இல்ல ஏமா நேயமா ஃபாலோ பண்ணதா இருக்கலாம், இங்க மகா அறவழியில அறத்துப்பால்ல கொடுக்கக்கூடிய அறநெறிகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வாழ்றதா இருக்கலாம். இல்ல இது வரைக்கும் எந்த ஒரு நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட பாட்டியம்மாவுக்கு பாட்டியம்மாவெல்லாம் எந்த நூல்களையும் படிச்சிருக்க மாட்டாங்க. எல்லா அறநெறிகளும் இயல்பா ஃபாலோ பண்ணுவாங்க, ஒன்னும் படிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஐயா பாத்தீங்கன்னா நம்ம ஐயாவே பார்த்தீங்க, ஐயா அஞ்சாவது தான் படிச்சிருக்கின்றாரு. இங்க ரியலா பாத்தீங்கன்னா பல டிகிரி வாங்கின எனக்கு உண்மையாமே அவர் காலைல எத்தனை முறை விழுந்து கும்பிட்டாலும் அவர் ஆசீர்வாதம் கோடி முறை பெற்றாலும் அவர் அறிவு எனக்கு கொஞ்சம் வந்தா கூட எனக்கு சந்தோஷம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு புலமை வருது. எப்படி வருதுன்னா இதுல விருப்பம் தான். அவரு அவருடைய கனவு வந்து அவர் தூங்க விடல. அதான் உண்மையுமே நம்ம உதாரணம் நம்ம நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். அம்மா பாத்தீங்கன்னா விநாயகர் பத்தி ஒரு நூலை வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தவம் வந்து அவங்களுக்கான அவங்களுக்கான விஷயங்களை கொடுக்குது. இவ்வளவு பெரிய திருச்சி திருச்சி நம்ம சம சன்மக சங்க சங்கத்தை அமைக்கிறாங்க. அவங்களுடைய அவங்களுடைய உறவுகள் அத்தனையும் துணையா நிற்கிறாங்க. இதுதான் தவ தவத்துடைய பலன் என்னவா இருக்குன்னா அதோட செயல்பாட்டுக்கு வரும். அது வந்து ஒரு ஒரு படிப்பறிவோட நிற்காது, பட்டறிவோட நிற்காது, செயல்பாட்டுக்கு வரும். உங்களை மாதிரி இருக்கிற நண்பர்களுடைய துணை கொண்டு தான் எனக்கு ஒரு புரிதல் வருது. இதை வந்து எப்படி யோகா கலையிலேயே இது எப்படி நண்பர்களுக்கு ஒரு ஆன்மீக திருப்பி இல்லாமலேயே எப்படி நம்ம கொண்டு போக முடியும், அது எப்படி யோகா யோகா மூலியமா கொண்டு போக முடியும், உடல் தூய்மை மன தூய்மைக்கு எப்படி கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு புரிதல் தான் நம்ம நம்ம அதில் பயணம் பண்றதுக்கான சூழ்நிலை உருவாகுது. அப்போ வந்து நெறி நின்று அறவழியில் ஆனந்தமாய் வாழ்வதுதான் தவன்றதை புரிஞ்சுக்கலாம். அந்த நெறி நிற்பது பார்த்தீங்கன்னா சும்மா பையனை ஸ்கூல்ல சின்ன பையனை ஸ்கூல்ல ஒரு விட்டு விடக்குள்ள அங்க ஒரு வரிகள் எழுதிருந்தது. அது எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது என்ன வரின்னு பார்த்தீங்கன்னா, நீ வாழும் காலத்தில் நீ வாழும் காலத்தில் யாராலும் வெறுக்கப்படாமலும் நீ உன் உன் வாழ்விற்கு பிறகு பிறகு யாராலும் மறக்கப்படாமலும் வாழ்வதே மனிதனுடைய பலன்றாங்க. மனிதனை பிறந்ததுடைய பலன்றாங்க. நீ வாழும் காலத்தில் யாராலும் வெறுக்கப்படாமலும் நீ வாழ்ந்ததுக்கு பிறகு யாராலும் மறக்கப்படாமலும் வாழ்வதே மனிதனுடைய மகத்தான மகிமைன்றாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் மகிமைன்றாங்க. இதை வந்து யாருப்பா சாத்தியப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்த அருளாளர்கள் அத்தனையும் அதை நிலைநாட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க வாழும் காலத்துல யாருமே அவங்க வெறுக்காத அளவுக்கு நல்ல ஒரு நிலையில வாழ்ந்திருக்காங்க. வாழ்ந்ததுக்கு அப்புறம் எத்தனாயிரம் வருஷம் வந்தாலும் நம்ம திருவள்ளுவர் ஐயாவை அவங்க வந்து பாதம் தொன்று வாழ்ந்தோம். அவர் முகத்தை பார்த்தது இல்லை, அவர் பேரை கேட்டதில்லை. அவர் அவர் வந்து நம்ம வரலாறுல இருந்து அத்தனை பேரும் அவர் குருவாயத்துக்கு வழிபடுறாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து இங்க வந்து என்னுடைய ஃபேஸுக்கு வேலை என்னன்னா சின்ன பிள்ளைல ஒரு ஃபேஸ் இருக்குது, அதுக்கு அடுத்தது பருவ வயது ஒரு வயசு மாறிட்டே இருக்குது. இது வந்து நிலையானது இல்லை. ஆனா என்னுடைய அறிவும் என்னுடைய என்னுடைய குணநலங்களும் நற்குணங்களும் நிலையானது. இந்த நற்குணங்களையும் என்னுடைய அறிவையும் நான் பிடிச்சி வளர்ந்தேன்னா இந்த மனம் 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 வசப்பட்டாலும் அவன் மனிதனா இருக்கான், மனம் லயப்பட்டாலும் அவன் வந்து மகானா மாறுறான். இந்த மனம் வந்து செம்மையாகணும். மனம் செம்மையாகிறதுக்கான வேலையை தான் நம்ம செய்யணும். மனம் வந்து அதுதான் வந்து திரைப்பட படங்கள் வரும், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு. இது காதல் படம் நினைப்பாங்க. இதை அப்படியே நீங்க முருகர் திருப்புங்க, இதை அப்படியே வள்ளலார் திருப்புங்க, வடிவெடுத்தேன் உன்னை அடைவதற்கு அப்படின்றாங்க. இந்த மனம் ஒண்ணு வெளிவெடுத்ததுனாலே ஐயா நான் உன்னை நினைக்கிறேங்க, இதை நான் உருவ எடுக்கிறேன்னா நான் உன்னை அடையிறதுக்கான பணிகள் செய்யறேங்க. இதுதான் தவறு நம்ம புரிஞ்சுக்கலாம். எல்லா காதல் பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேராற்றலுக்கான நம்ம இந்த சிற்றின்பங்களை தாண்டி பேரின்பம் அடையிறதுக்கு தேவையான வழிகளும் இருக்குது. அதை நம்ம மனம் அந்த மனம் கொண்டு நம்ம அதை பார்க்கணும். நம்ம இந்த கருவிகள் எல்லாமே எனக்கு வந்து துணை நிற்குதா, எனக்கு வந்து எனக்கு வந்து அது வந்து நண்பனா இருக்குதா, எனக்கு பகைவனா இருக்குதான்றதை நம்ம புரிஞ்சுக்கிறது தான் தவறு. அதை பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரிய போக போக புரிதல் எப்படி சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, தன்னை அறிதல், தன்னை அறிந்தவன் எவனோ அவனை தலைவனாகிய அல்லாவை அறிந்தவனான்றாங்க. தன்னை அறிந்தவன் எவனோ, நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும். செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், நம்ம எல்லாரையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு ஐயா அம்மாவுடைய மகிமை தெரியுது, அம்மாவுடைய மகிமை தெரியுது, ஐயாவுடைய புலமை எனக்கு ரொம்ப தெரியுது, ஐயாவை நான் வேல்யூ பண்ண தெரிஞ்சுக்கிறேன், எல்லாரையும் நான் வேல்யூ பண்ணேன். அவங்க புலங்கள் சார்ந்தே நம்ம வாழ்ந்து பழகிட்டோம். நம்ம வாழக்கூடிய என்ன பண்றோம், அம்மாவை பார்க்குறோம், அப்பா போறோம், எல்லாருக்கும் எல்லாமே தம்பி அவன் நல்லா படிக்கிறான்ப்பா, இவன் சூப்பரா இருக்கான்ப்பா, அவர் டாக்டரா இருப்பா, கலெக்டரா இருப்பா, இவர் பார்ப்ப மகான்பா, இவர் வந்து திருவள்ளுவர் இருப்பான்னு சொல்லிட்டு எல்லாருடைய பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த பெருமையை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறோம், அவங்கள பார்த்து நம்ம முயற்சி பண்றோம். தன்னை பார்க்கறதுக்கான சூழ்நிலை எங்க வருதுன்னா, தன்னை எறிந்தவன் தலைவனாக அல்லாவே இருந்தான்னு சொல்றாங்க. அப்ப எங்க மகன்கள் என்ன பண்றாங்க, வெளியில தேடல, இறைவனையே வெளியே தேடல, தனக்குள்ள தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தன்னை தெரிஞ்சுக்கணும்னா இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி தான், இறைவனை தெரிஞ்சுக்கிற மாதிரி தான். அப்ப தன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கான பத்தி விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வள்ளலார் ஐயா தன்னை அறிந்து இன்புற வேண்டும் வெண்ணிலாவே, ஒரு தந்திரன் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்றார். வெண்ணிலா கண்ணி என்ற பாடல திருவள்ளுவர் பாடல சொல்லியிருக்காங்க. தன்னை அறிந்து இன்புற வேண்டும் வெண்ணிலாவே, ஒரு தந்திரன் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்றாங்க. இது இது என்ன என்ன விஷயத்தை தன்னை அறிந்து இன்புற வேண்டும், தன்னை அறிந்து இன்புற வேண்டும் வெண்ணிலாவேன்றாங்க. அப்ப தன்னை அறிந்தா என்ன பண்ணலாமா, ரொம்ப இன்பமயமா வாழலாம். இதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, இயற்கை பாராட்டலே இறைவா எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. இது என்னுடைய புரிதலுங்க ஐயா, உங்களுடைய புரிதல் ஏதாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த பாடலுக்கு நமக்கு என்ன என்ன மாதிரியா புரிதல் கொடுக்குதுன்றத ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாயே, என்னங்க ஐயா புரிஞ்சுக்கலாம் அதுல இருந்து? இந்த பாடல் இருந்து நமக்கு என்ன புரிதல் நமக்கு கிடைக்கும் சொல்லுங்க ஐயா. இல்ல சொன்னீங்கன்னா நம்ம அடுத்ததுக்கு போயிடலாம். இந்த பாடல் வந்து கேட்கக்குள்ள நமக்கு என்ன மாதிரி புரிதல் கொடுக்குது? இப்ப நான் எனக்கு என்னுடைய புரிதல் தான் சொன்னேன், நான் எதுவுமே விளக்கம் படிக்கல, என்னுடைய புரிதல் தான் சொன்னேன். உங்களுடைய புரிதல் சொன்னீங்கன்னா நம்ம அடுத்த அடுத்ததுக்கு போயிடலாம். நம்ம அப்படியே கோர்வையாக அடுத்ததுக்கு போயிடலாம். நம்ம நேரம் ரொம்ப கம்மியான நேரம் தான் இருக்கு, ஷார்ட்டா முடிச்சிடலாம்.
ஏற்கனவே வந்து உணர்ந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்ம நேயத்தை வந்து கொண்டு வரணும்.
சூப்பர் சூப்பருங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. தன்னைத்தானே உணர்ந்து அந்த ஆன்ம நேயத்தை ஆன்ம ஆன்ம நேயத்தை நம்ம உணர்ந்து அதை வந்து அது அந்த மாதிரி மாயவே நம்ம மாய வர்றதுதான் தன்னை தன்னை அறிந்து இன்புறுதல் இருக்கு. அப்ப தன்னை அறிந்து இன்புறுவனுக்கு இங்க வந்து வெளியில இருந்து ஒரு எக்ஸ்டர்னலா ஒரு விஷயம், ஒரு வெளியில இருக்கிற எந்த ஒரு பதவியோ பணமோ எந்த பர்சனலோ அவங்களுடைய இன்ப துன்பங்களுக்கு காரணமா அமைய மாட்டாங்க.
வெளியில பார்க்கும்போது என்ன செய்வாங்க, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்து
ஆஹ் இப்ப நம்ம வாழ்வியல் கலை எப்படி இருக்குன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலாயம்ன்றாங்க. நம்ம வாழ்வியல் கலை எப்படி இருக்குன்னா, எனக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க என்னை மகிமை பண்ணாதான் நான் சந்தோஷம் அடைவேன். ஏன்னா அம்மையார் பாராட்டினா எனக்கு சந்தோஷம், ஐயா எனக்கு பாராட்டினா எனக்கு சந்தோஷம், ஐயா வந்து தம்பி நீ நல்ல பையன் பாரு சூப்பர் பாப்பி சொன்னா எனக்கு சந்தோஷம்.
வந்து தான் வாழ்க்கை விட்டுருவாங்க.
எனக்குள்ள இருக்கிற எனக்குள்ள இருக்கிற இந்த தேகத்தில் வாழ்ந்த நான், ஐயா சொல்றாரு, இந்த தேகத்தில் வாழ்ந்த நான் இனி எல்லா உயிர்களும் இருக்கிறேன்றாரு. அம்மா உயிரையும் அவங்க தான் இருக்காங்க, ஐயா உயிரையும் அவங்க தான் இருக்காங்க, என் உயிரும் அவங்க இருக்காங்க. இவ்வளவு பெரிய மகன் குடியிருக்கக்கூடிய தேகத்தை நான் வந்து அம்மா பாராட்டினா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். அம்மா ஒரு வார்த்தை திட்டாங்க மனசு கஷ்டமா இருக்கு, நம்ம அம்மா இப்படி திட்டாங்க, இந்த வார்த்தையை அம்மா சொல்லிடக்கூடாது நம்மள அப்படின்னு எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப எனக்குள்ள இருக்கிற இவ்வளவு பெரிய உயிராற்றலாம் மகான்கள் இருக்கிறாங்கன்றதை நான் உணரல. அதனாலதான் நடராஜின்னு நான் எனக்கு தெரிஞ்சிருந்ததால மட்டும்தான் நடராஜ் என்ன பண்றாரு, நடராஜ் கண் கொண்டு பாக்குறாரு, நடராஜ் காது கொண்டு கேட்கிறாரு, நடராஜ் மனம் கொண்டு இயங்குறாரு, நடராஜ் ஒரு உடல் கொண்டு பரிமாணம் அளிக்கிறார். இதனால இன்ப துன்பங்கள் நடந்துட்டு தான் இருக்கும்.
இங்க இருக்கிற ஒவ்வொரு தேகம் இருக்கிறவங்களுக்குள்ளேயும் உயிராற்றலா இறைவன் இருக்கிறான்றதை உணர்ந்தோம்னா அது வந்து தன்னை அறிதற்கான ஒரு பரிமாணம், சுத்த உஷ்ணம் ஏற்படுறதுக்கான ஒரு அறிமுகம். அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டா அது சரியா இருக்கும். இதை மேலும் பாத்தீங்கன்னா திருமந்திரத்துல எப்படி சொல்றாங்க பாத்தீங்கன்னா, தன்னை அறிந்தவன் சரி தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்கத்தானே இருந்தானேன்றாங்க. இந்த இடத்துல சூப்பரான விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க ஐயா. சரி, நம்மளை அறிஞ்சிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கிறது சொல்றாங்க. தன்னை அர்ச்சிக்க, நீ யாரெல்லாம் வழிபட நினைக்கிறீங்களோ அத்தனை பேரும் உனக்குள்ளதான் இருக்கிறாங்கன்றாங்க. இந்த ஒண்ணு நீ வழிபடத்துக்கோ அவங்கள தரிசனம் பண்றதுக்கோ அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கோ நீ வெளியில போய் எங்கேயும் தேடாத, கோயில் கோயில தேடாத, மலையில ஏறி தேட வேணாம், நீ கொடிகளை கொடிகளா தவறு இருக்க வேண்டாம். தன்னை அறிதல்ன்ற செயலை செஞ்சினா நீ யாரெல்லாம் தரிசனம் பண்ண நினைக்கிறியோ அத்தனை பேரையும் அர்ச்சிக்கிறதுக்கும், அத்தனை பேரும் பூசை பண்றதுக்கும், அத்தனை பேரும் நீ வழிபடுறதுக்கும், அத்தனை பேரும் உங்களுக்கு ஒண்ணு கூட உறவாடுறதுக்கும் வெளியில இல்லை, உனக்குள்ளதான் இருக்கிறாங்க. அப்ப தன்னையை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்றாங்க. அந்த கேடு இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய நோக்கம் என்னன்னா, அதை விட பிரதானமான வேலை வேற எதுவும் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை விட தவம் செய்யறதை விட நமக்கு பிரதானமான வேலை எதுவும் கிடையாது. தவம் செய்யறதுக்காக எனக்கு ஒரு பணி வேணும், தவம் செய்யறதுக்காக எனக்கு ஒரு நேம் வேணும், தவம் செய்யறதுக்காக எனக்கு குடும்பம் வேணும், தவம் செய்வதற்காக எனக்கு பிள்ளைகள் வேணும், தவம் செய்வதற்காக எனக்கு சம்மார்க்கம் வேணும், தவம் செய்வதற்காக இந்த உற்றார் உறவினர்கள் அத்தனை சகோதரர்களும் எனக்கு வேணும் அப்படின்ற புரிதல் எடுத்துக்கிறது தான் தன்னை அறிதல். அப்ப தவம் செய்யறதுக்காக எனக்கு எல்லாம் வழங்கப்பட்டிருக்குன்னு நினைச்சா இதுதான் மகன் பாடலே சொல்றாங்க. அந்த சக்தியாக அம்மா என்ன பண்ணாலாம், மாதாவை வந்து அமிர்தம் தந்தால், மனையாட்டியை வந்து சுகம் கொடுத்தால், ஆசை குழந்தையும் மாமியாலானால் ஆதரவாகிய தங்கையானான்றாங்க. எல்லா உருவமும் சக்தி தான் வந்திருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த அம்மா தான் என் அம்மா நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா கிட்ட நிறைய குறைகளே நான் என்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிடுறேன். இந்த புரிதலை வந்து இந்த அம்மாவை கைவிட்டணும்னு கிடையாது, இந்த சகோதரி கைவிட்டணும், சகோதரர் கைவிட்டணும் கிடையாது. இவங்க எல்லாம் நம்ம மனிதன் வந்து மகானா மாறுறதுக்கு நமக்கு துணையா வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம துணையா வந்திருக்கோம். ஐயா வந்து எனக்கு துணையா இருக்க முடியும், ஐயாவுக்கு நான் துணையா இருக்க முடியும். பட் எனக்கு பசிக்கு ஐயா சாப்பிட முடியாது, ஐயா பசிக்கு நான் சாப்பிட முடியாது. என்னுடைய தவத்தை நான் தான் பண்ணி ஆகணும், அவர் தவத்தை ஐயா, அதுதான் ஐயா திரை விளக்கி காட்டுறாங்க. இந்த பச்சை திரையை பச்சை திரை வரைக்கும் உங்களுடைய சொந்த முயற்சியில் விளக்குங்கன்றாங்க. ஒவ்வொருத்தரும் சொந்த முயற்சி தான் விளக்கம், மீதி மீதி திரைகள் தானா விளக்குன்றாங்க. இந்த திரைகள் எல்லாமே நமக்கு ஆணவம் கண்மம் மாயன்ற பல வடிவத்துல பல ரூபத்துல நமக்கு வழி வழி இடையூறுகளா இருக்குது. அந்த திரையெல்லாம் விளக்குறதுக்கான விஷயம் என்னன்னா அந்த தவம் பழக்கிறது தான். இந்த தவத்துல சுத்த உஷ்ணம் இருக்கு. ஐயா உங்க நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் உள்ள பிடிச்சிடுறாங்க ஐயா. நல்லது நல்லது நல்லது. இல்ல நேரம் ஆரம்பிக்குது, ஒரு பத்து நிமிஷமா. அதனால வந்து இந்த தவத்தை வந்து சரியான புரிதல் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இதே திருமந்திரத்துல பாத்தீங்கன்னா தானே தனை தலை தனக்கு தலைவனும் தானே தனக்கு பகைவனும் நண்பனும் ஆகிறான், தானே தனக்கு மறுமையும் இன்மையும் ஆகும், தானே தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும் ஆவான், தானே தனக்கு தனக்கு தலைவனும் ஆகிறான். அப்ப நம்ம எவ்வளவு மாதிரி என்ன மாதிரிலாம் இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு நான் நான் வந்து என்னுடைய நண்பருக்கு நான் நான் என்ன பிறந்தாலும் அவர் அவர் ஈஸியா மாத்திக்க முடியும், அவருக்கு நல்லது கெட்டது புரிஞ்சு அவர் மாத்திக்க முடியும். எனக்கு நான் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஐயா ஒரு கால் வருது, பரவாயில்ல. ஆ சரி. தானே தனக்கு பகைவனும் நண்பனும் ஆகிறான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே இங்க வந்து நமக்கு எந்த என்ன மாதிரி முறையில பகைவனா இருக்கும் பாத்தீங்கன்னா, இங்க அப்படியே பாத்தீங்கன்னா பத்திரிகையில சொல்றாரு, ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகப்பெறுவது எக்காலம்ன்றாங்க. இந்த பஞ்சபூதங்கள் வந்து எனக்கு நண்பனா இருந்தா பிரச்சனையே கிடையாது, எனக்கு பகைவனா இருக்கு. இதுதான் அங்க பெரிய விஷயமே. எனக்கு வந்து அம்மையார் வந்து எனக்கு சொல்ல கொடுத்தான்னு வச்சுங்களேன், என்ன என் சகோதரி இப்படி பண்றாங்களே, இந்த சகோதரி எனக்கு இப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், உஷாரா நான் என்ன பண்ணுவேன், இவங்க அப்படி பண்ணிடக்கூடாது, அவங்க தவறு பண்றாங்க அப்படின்னு நான் உணர்ந்துக்கலாம். நான் உங்களுக்கு இடையில வந்து அவங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். எனக்கு நானே பாதகமா இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்க நம்ம அருள் நெறிகள் தேவைப்படுது, அறநெறிகள் நமக்கு தேவைப்படுது. அதுதான் அவங்க மகன்கள் கொடுக்குறாங்க. இதே நம்ம மத்தவங்க சொன்னா நம்ம கேட்க மாட்டோம், அதனாலதான் மகன்களை கொடுக்குறாங்க. இதை சூப்பர் ஸ்டாரா இதோடைய ஒரு மனிதன் வந்து மகானா மாறி இப்படிதான் வாழணுன்ற அத்தனை கலைகளையும் கத்துக் கொடுத்த அவங்க அவங்க இன்னைக்கு இருக்கிற இந்த இந்த தேகத்தை வச்சுக்கின்னு இந்த பொருள் உலகத்துல வாழ்றவங்க சூப்பர் ஸ்டார் நினைக்கிறோம். ரியல் லைஃப்ல வாழ்ந்து நமக்கு எல்லாரும் எல்லாத்துலயும் நம்ம தலைவனாவையும் நமக்கு எல்லா உறவாகவும் வாழ்ற மாதிரி தான் அவன் இன்னைக்கு எல்லாத்துலயும் சூப்பர். அவங்களுடைய கேரக்டர் நம்ம நேசிக்கணும். அது என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு நம்ம வந்து பகைவனும் நண்பனும் ஆகிறோம். எப்ப நமக்கு நண்பனா மாற போறோம்? இந்த கண்ணுக்கு ஒழுக்கம் சொல்றாரு. கண்ணு வந்து குரூரமாக பாராதிருத்தல். ஒரு நாள்ல நம்ம மனசாட்சி பிரகாரம் நினைச்சு தூங்குவோம், என் கண்ணு குரூரமா பார்க்கலையா, சூப்பர், நான் எனக்கு தலைவனா ஆக முயற்சி பண்றேன், நான் தவ வழியில முயற்சி பண்றேன். இந்த காது கொடி